அதாவது இங்கே கிரின்ற இந்த நபர் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய தகப்பனையே புகழக்கூடிய ஒரு கேவலமான ஒரு மனிதராக அவருடைய பிப்ளிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங்லேருந்து நம்ம பார்க்க முடியும். எப்படி சொல்கிற கேளுங்க. 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் தெளிவாக சொல்லியிருக்கு. பவுல் அப்போஸ்தலர் சொல்கிறாரு, நான் உங்களை கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து எனும் ஒரே புருஷனுக்கு உங்களை நியமிக்கப்பட்டிருக்கிறேன், உங்களை நியமித்து வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். கிறிஸ்து யாரு? இயேசு கிறிஸ்து. அவர் யாரு? குமாரனாக வெளிப்பட்டவர். அதாவது பிதா குமாரனாக வெளிப்படலை, வார்த்தையாகிய தேவன் குமாரனாக வெளிப்பட்டார் அப்படிதான் வேதம் தெளிவாக சொல்லுது. ஆனால் கிரி என்ன சொல்றாரு? ஒரே புருஷன், ஒரே புருஷன் தான். அந்த புருஷன் யாருன்னா பிதாவாகிய தேவன். பிதாவாகிய தேவன் தான் குமாரனாக வந்தார் அப்படின்றார். அப்படின்னா பிதா, அதாவது பிதாவாகிய தேவனாக இருப்பார். அதாவது இவங்க அண்டர்ஸ்டாண்டிங் படி, மன்னிக்கணும், இவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் படி அவங்க அப்பாவே என்ன பண்ணுவார்? மாறு வேஷத்தில் வந்து மகனாக வந்து பிள்ளையா வந்து இவர் கூட ஹோமோசெக்ஸ் வச்சுப்பார். இவர் சொல்கிற அண்டர்ஸ்டாண்டிங் அப்படி தான் இருக்குது. பிப்ளிக்கல்ல இது கிடையாது, வேதத்தில் தெளிவாக இருக்குது. ஆனால் இவர் சொல்கிற அண்டர்ஸ்டாண்டிங், இவங்கெல்லாம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரி என்கிற நபர் ஒரு சோதோம் கொமோரத்தின் சந்ததி. அது மட்டும் இல்லை, இவங்க சொல்கிற அண்டர்ஸ்டாண்டிங் எப்படிப்பட்ட ஒற்றையர்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்குன்னா, அதாவது பிதாதான் குமாரனாக வந்தார் அப்படின்னா, குமாரன் மகன் கிடையாது, பிதாதான் குமாரனாக வந்தார் அப்படின்னா, இவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் படி, பிப்ளிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, இவங்க அண்டர்ஸ்டாண்டிங் படி லோத்து அம்மோன் புத்திரர்களுடைய சந்ததிகளாக இருக்கிறாங்க இந்த ஒற்றையர்கள். யார் இந்த லோத்து அம்மோன் புத்திரர் சந்ததி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லீகலான கான்டாக்ட்ஸில், அதாவது தகப்பன்கிட்டேயே புணர்ந்த பிள்ளைகள் மூலமாக பிறக்கப்பட்ட சந்ததி. இந்த ஒற்றையர்களுடைய சந்ததி எப்படிப்பட்ட சந்ததி? அதாவது இவர் தான் அவர், அவர் தான் இவர்னு வாழைப்பழம் கொடுக்குற இந்த சந்ததி எப்படிப்பட்டவர்? அக்கார்டிங் டு the கிரி அண்டர்ஸ்டாண்டிங்கில் பார்த்தோம்னா, கிரி வந்து ஒரு ஹோமோசெக்சுவாலிட்டி. அது மட்டும் இல்லை, அவர் நம்பிக்கையின்படி பார்த்தா தகப்பன்கிட்டேயே புணரக்கூடிய ஒரு மணவாட்டியாக இருக்கிறார். அவங்க அப்பா கூடயே அவர் புணரக்கூடியது. அப்போ இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அம்மோன் புத்திர மோவாபியருடைய சந்ததி. ஸோ பார்த்து பேசுங்க கிரி, சரிங்களா? இன்னும் இதை விட ரிப்ளை இன்னும் அதிகமாக வரும் வேணும்னா இன்னும் பேசுங்க. இன்னும் இதை விட தரமான ஒரு ரிப்ளை உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.